Thaiveedu, April 2024. கவிநாயகர் we. Kandavanam சிறப்பு பகுதி.
கவிநாயகருடன் நான்.
எழுதி வாசிப்பவர் மனுவல் ஜேசுதாசன்.
கவிநாயகர் கந்தவனம் அவர்கள் மனிதத்துக்கு தன் வாழ்நாளில் ஆற்றிய அளப்பரிய உன்னத சேவையை நினைவு கூறும் வண்ணம் Thaiveedu பத்திரிகை சிறப்பு இதழ் வெளியிடுவது உகந்தது. Thaiveedu பத்திரிகையின் வளர்ச்சிக்கு கவிஞர் வழங்கிய பங்களிப்புக்கு அது பொருத்தமானது. இச்சிறப்பிதழுக்கு கட்டுரை எழுதுமாறு நான் பணிக்கப்பட்ட போது மிகவும் கண்டிப்புடன் கவிஞருடன் எனக்கான உறவு பற்றியும் அவரிடமிருந்து நான் கற்றுக்கொண்டவை எவை என்பதை மட்டும் எழுதி தருமாறு கூறினார். இந்த பணிப்பு மிகவும் நேர்த்தியானது. கவிஞர் ஒரு திறந்த ஏடு, மறைவு ஒளிவற்று தாழ்ச்சியுடன் வாழ்ந்தவர். தன் வாழ்நாளில் தான் சந்தித்த ஒவ்வொருவர் பற்றியும் அவர்கள் தன் வாழ்வில் ஏற்படுத்திய நன்மையான தாக்கங்கள் எவை என சகலவற்றையும் கவிநாயகம் வாழ்வும் வரலாறும் என்ற தனது சுய சரிதையில் எழுதியுள்ளார். கவிநாயகம் வாழ்வும் வரலாறும் 2009ஆம் ஆண்டு கனடாவில் சிறப்புடன் கொண்டாடிய பவள விழா குழுவினரால் கொண்டாடப்பட்ட பொழுது வெளியிடப்பட்டது. அந்த பவள விழா குழுவின் தலைமை எனக்கு வழங்கப்பட்ட காரணத்தால் அவரது வாழ்வும் வரலாறும் சுயசரிதையை நூல் வடிவில் கொண்டு வருவதற்காக அவருடன் சேர்ந்து நான் செயற்பட்ட அந்த சில நாட்கள் என் மனதை விட்டு என்றும் நீங்காத நாட்கள். அவரது அறிவு, செயல்திறன், மனிதநேயம் எல்லாவற்றிற்கும் மேலாக அவரது தாழ்ச்சியும் சாதாரணனிடமிருந்து ஏதாவது ஒன்றை கற்றுக்கொள்ளலாம் என்ற மனப்பாங்கும் என்னை கவர்ந்தவை. இந்நூல் பற்றிய கலந்தாலோசனையின் போது எனது கருத்துக்களுக்கு செவிமடித்து நூலில் மாற்றங்கள் செய்தவை அவர்பால் என்னை மேலும் ஈர்த்தது. பவள விழாவின் முன் என்னை சட்டத்தரணி என அழைத்தார். பவள விழாவின் பின் என்னை தலைவா என அழைத்தார். இது எனக்கு வியப்பாக இருந்தது. இதை புரிந்து கொள்ள எனக்கு காலம் எடுத்தது.
ஆறாவது உலக தமிழ் பண்பாட்டு மாநாடு டொரண்டோ மாநகரில் தமிழ் உலகம் போற்றும் வண்ணம் நடைபெற்றது. அதன் செயலாளராக நான் பணிபுரிந்த வேளையில் முதல் முறையாக கவிநாயகரை சந்திக்கும் வாய்ப்பும் அவரின் பின்னணி பற்றி அறிந்து கொள்ளும் சந்தர்ப்பமும் எனக்கு கிடைத்தது. இருப்பினும் எங்களிடையே நெருங்கிய உறவு அப்பொழுது ஏற்படவில்லை. அக்காலங்களில் அவர் தலைமை வகித்த பல அரங்குகளில் எனக்கும் இடையிடையே உரை நிகழ்த்தும் பணிகள் கிடைத்தன. ஆனால் எங்கள் உறவில் அசைக்க முடியாத நெருக்கம் 1999ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம்தான் ஏற்பட்டது. நான் எழுதிய 90 நாட்களுள் என்ற நாவல் 1999 டிசம்பர் 19ஆம் தேதி ஸ்காபரோவில் வெளியிடப்பட்டது. இந்நூல் வெளியீட்டுக்கு யார் யாரை உரை நிகழ்த்த அழைக்கலாம் என நான் சஞ்சலப்பட்ட பொழுது என் துணையாக நின்றவர் நண்பர் கதிர் துரைசிங்கம். அவரின் ஆலோசனையின் பிரகாரம் அதிபர் கனக சபாபதி, கவிஞர் கந்தவனம் என்ற இரு அறிஞர்கள் என் தந்தையின் ஸ்தானத்திலிருந்து என் வாழ்வில் இணைந்தார்கள். நூல் வெளியீட்டின் பின் மேற்கூறிய மூவரும் பல வருடங்களாக எனது அழைப்புக்கு மதிப்பளித்து வருடம் முதல் நாள் என் இல்லத்திற்கு வருகை தந்து என்னையும் எனது மனைவி மக்களையும் வாழ்த்தி செல்வார்கள். இன்று இருவரை நாம் இழந்திருந்தாலும் அவர்கள் எம்முள் ஏற்படுத்திய பசுமையான நினைவுகள் என்றும் பதிந்திருக்கும். எனது பிள்ளைகள் சிறுவர்களாய் இருந்த பொழுது அவர்களுக்கு தமிழ் கற்க வேண்டும் என்ற ஆசை தோன்றியது. அவர்களின் விருப்பப்படி அப்பொழுது ஸ்காபுரோவில் தமிழ் கற்பிக்கப்பட்ட தமிழர் ஸ்தாபனம் ஒன்றில் சேர்ப்பித்தேன். எனது பிள்ளைகள் கனடா வரும் முன் சேசேல்ஸ் என்ற நாட்டில் பிறந்தும் வளர்ந்த காரணத்தால் மூவரில் இருவருக்கு தமிழ் பேச தெரிந்திருக்கவில்லை. இதை அவதானித்த ஒரு ஆசிரியர் எனது பிள்ளைகளுக்கு வசைபாடியுள்ளார். உங்கள் அப்பா தமிழ் தமிழ் என்று சாகிறார், உங்களுக்கு தமிழ் தெரியாது, வெட்கம். இதை கேட்ட மறுவினாடியே என் பிள்ளைகள் அந்த ஸ்தாபனத்தில் தமிழ் படிக்க மறுத்துவிட்டார்கள். இச்சம்பவத்தை கவிநாயகரிடம் பின்னொரு நாள் கூறினேன். இதை கேட்டு அதிர்ச்சியுடன் கவலைப்பட்ட அந்த மகான், நான் பிள்ளைகளுக்கு தமிழ் படிப்பிக்கின்றேன் என வற்புறுத்தி எனது வீட்டிற்கு வந்து என் பிள்ளைகளுக்கு மட்டும் பிரத்யேகமாக தமிழ் கற்பித்தார். அந்த நாட்களில் நான் அவருடன் பயணித்ததை எண்ணி பார்க்கையில் மனம் நெகிழ்கிறது.
இடையிடையே எனது சட்ட அலுவலகத்திற்கு வருவார். சிலர் போல் நேரடியாக என் அறைக்குள் வரமாட்டார். சேவை பெறுநர் தங்கியிருக்கும் பகுதியில் பொறுமையுடன் இருப்பார். எனது உதவியாளர் வேறு இனத்தை சேர்ந்தவர் என்ற காரணத்தால் இவர் என் அருமை பெருமை அவர் அறிந்திருக்க வாய்ப்பில்லை. தற்செயலாக எனது மனைவி சேவை பெறுநர் அவர்களுடன் உரையாடுவதற்கு அப்பகுதிக்கு வரும்பொழுது கவிஞரை கண்டுவிட்டால் தான் நான் எனது அறையை விட்டு உடனடியாக வெளியே வந்து அவர் என்னை சந்திக்க வந்த விடயத்தை வினவுவேன். ஒரு பொழுதும் தன் சொந்த தேவைக்காக அவர் என் அலுவலகத்திற்கு வந்ததில்லை. கவிநாயர் அவர்களை நான் ஒருமுறை நேர்காணல் ஒன்றை நடத்தினேன். அப்பொழுது அவரிடம் நான் கேட்ட கேள்விகளில் ஒன்று, நீங்கள் 80க்கும் மேலான நூல்கள் வெளியிட்டுள்ளீர்கள், எண்ணற்ற கவிதைகள் படைத்துள்ளீர்கள், இன்னும் தொடர்ந்து எழுதுகிறீர்கள். உங்கள் வேலை பளுக்களுடன் இது எவ்வாறு சாத்தியமாகிறது? இதற்கு அவரது பதில், ஊக்கமது கைவிடியல். இதுதான் எனது மந்திர வார்த்தைகள். அல்லாவிடில் 6 வயதிலே பெற்றோர்களை இழந்துவிட்ட நான், தாய் மாமனின் அரவணைப்பில் வளர்ந்த நான் எவ்வாறு நீங்கள் நினைக்கும் சாதனைகளை நிறைவேற்றியிருக்க முடியும்? ஊக்கமது கைவிடேல் என்ற தாரகை மந்திரத்தை பாவித்து நேற்றிரவு 10 மணிக்கு ஆரம்பித்த இந்த கட்டுரையை இன்று காலை 1 மணிக்கு நிறைவு செய்கிறேன். 3 தசாப்தங்களுக்கு மேலாக நிலவிய எங்கள் உறவில் எதுவித தொய்வும் என்றும் ஏற்பட்டதில்லை. என்றும் எங்கள் உள்ளத்தில் கவிஞர் நிறைந்திருப்பார்.